பிரதர், லாஸ்ட் வீடியோ நம்ம சொல்லியிருந்தோம், அதாவது உங்களுக்கான சந்தேகங்கள் கேள்விகள் எது இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் லீவ் பண்ணுங்கள், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம அதுக்கு ஆன்சர் பண்ணுவோம்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதுக்கான நேரம் இப்போ வந்துடுச்சு. நீங்கள் என்னென்ன கமெண்ட் வந்திருக்குன்னு கொஞ்சம் பாருங்கள், பார்த்துட்டு அதுக்கு என்னென்ன பதில்கள் சொல்லணுமோ நீங்கள் சொல்லிக்கலாம். சொல்லலாம் பிரதர்.
கண்டிப்பாக பிரதர், மேக்ஸிமம் எல்லா கமெண்ட்டுக்கும் ஆன்சர் பண்ண பார்க்குறேன்.
ம் ஓகே.
நெகட்டிவ் ஒரு பாசிட்டிவ் போத் கமெண்ட்ஸ் ஆன்சர் பண்ண பார்க்குறேன்.
ம் கண்டிப்பாக.
ஃபர்ஸ்ட் வந்து தமிழ் செல்வன் ஒருத்தவங்க வந்து உண்மையில் தமிழ் செல்வன் ஒரு ஷேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க.
ம் ம்
உண்மையில் சராசரி 6 கிலோ கிடைத்தாலே ரொம்ப நல்ல விஷயம் ஐயா.
ஆ ஓகே ஓகே.
ஃபெயில் ஆகிட்டோம், அடுத்த வாட்டி சக்ஸஸ் பண்ணுவோம். 4.5 கிலோ அச்சீவ் பண்ணியிருக்கோம்.
ஆ
நம்ம 7 கிலோ டார்கெட்டை ஹையாக செட் பண்ணாதான் கம்மி இது ரீச் பண்ண முடியும்.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்
ஃபெயில் ஆகிட்டோம், அடுத்த வாட்டி கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணிட்டு ஒரு சக்ஸஸ் வீடியோ கண்டிப்பாக போடுறேன்.
சரி, கண்டிப்பாக அடுத்த R&Dயில் அதை பார்ப்போம்.
அடுத்த ஆர்என்டியில் KOC காலேஜ்னு ஒரு சார் போட்டிருக்காங்க. Really good product nowadays. I use this food goat like more and more green food.
ம்
என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு பசுந்தீவனத்தை போடுற மாதிரி தீவனம் எவ்வளோ போட்டாலும் நல்லா இருக்கும்.
ம் ம்
ரொம்ப thank you sir. அவங்க நம்மளோட கஸ்டமர் ரெகுலராக பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப thank you sir.
okay okay Okay.
சசிகுமார்னு ஒரு பிரதர் என்ன கமெண்ட் பண்ணியிருக்காங்கன்னா, செம்மறிக்கிடா உயிரோடு 60 கிலோ உள்ளது, அதை கறி போட்டால் எத்தனை கிலோ வரும்?
ம் ம்
இது வந்து நிறைய பேருக்கு இது இருக்கும்.
ம்
அதோட வந்து வெயிட் பர்சன்டேஜ் ஏற்றாப்புல 50 to 60% வரும்.
ம் ம்
50 to 60%ங்கிறது ஆடோட குவாலிட்டியை பொறுத்தளவுக்கு 15 to 18 kilo கறி வரும்.
ம்
30 கிலோ உயிரிழந்துச்சுன்னா நல்ல சதப்பிடிப்பாக இருந்துச்சுன்னா 18 கிலோ வரும்.
ம் ம் 16.5 கிலோ ஆவரேஜ்.
சுமாராக இருந்தால் 15 கிலோ வரும். ஆவரேஜாக 16.5 கிலோ வரும். 16.5 கிலோ.
ஓகே.
ஸ்ரீதர்னு ஒரு பிரதர் இது பண்ணியிருக்காங்க. எம்டி ஸ்டொமக்கில் வெயிட் போட்டால் தான் கரெக்டான வெயிட் வரும். என்ன நீங்கள் வெயிட் போட்டு ஃபீடு 1/2 kilo, water 1.5 litre equal to 2 kg per sheep, ஷீப்க்கு extra தான் வரும். இல்லை, போன வாட்டி வந்து ஈவினிங் வெயிட் பண்ணோம்.
அது ஓகே.
நான் உங்களுக்கு வந்து அன்னைக்கே சொன்னேன், பிரதர் நான் வெயிட்ல முன்னாடி போட்டு பார்த்துட்டேன், வீடியோக்காக வேணா ஒரு வாட்டி வெயிட் போட்டு பார்த்தேன்.
ம்
நான் இந்த ரீசனுக்காக தான் வேணான்னு சொன்னேன். நீங்கள் கேட்டீங்க, இல்லை பிரதர் ரீச் கொஞ்சம் நல்லா இருக்கும் அதுக்காக நம்ம செய்வோம்னு சொன்னீங்க.
ம் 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 ம்
நான் வேணான்னு சொன்னதுக்கான ரீசன் இதுதான்.
ம்
நாங்கள் எப்போதுமே மார்னிங் 5:30 மணிக்கு தான் வந்து வெயிட் ரெக்கார்ட் பண்ணோம்.
ஓகே.
வீடியோ ஷேக்குக்காக தெரியாம ஒரு வாட்டி போட்டுட்டேன்.
இந்த நேரத்தில் என்னால் வர
நிறைய பேர் வந்து ரொம்ப திட்டாங்க, என்ன நீங்க உங்களுக்கு என்ன பிஸ்னஸ் தெரியுமா இல்லையா, நீங்க என்ன ஈவினிங் வெயிட் போட்டு வெயிட் கெயின் ஆயிடுச்சுன்னு சொல்றீங்கன்ட்டு.
ம் கண்டிப்பாக
5:30 மணிக்கு ரெக்கார்ட் பண்ணிடுவோம். உங்களையும் ரொம்ப தொல்லை பண்ண முடியாதனால இப்பயும் நான் உங்களுக்கு வீடியோ போட்டு காமிக்காத ரீசன் என்னன்னா, காலைல ஆடு தீவனம் சாப்பிட்டு தண்ணி வச்சுட்டு நான் வந்து எம்டி ஸ்டொமக்குன்னு பொய் சொல்லி போட்டுடலாம்.
கண்டிப்பாக நான் வரும்போது சாப்பிட்டேன்.
எனக்கு பொய் சொல்ற விருப்பம் இல்லை.
ம் ம்
ஏன் போன வாட்டி வீடியோ போட்டப்பே வந்து உங்களுக்கு நான் காலைல எம்டி வெயிட்ல தான் போட்டேன்னா யாருக்கு தெரிய போகுது?
ம் ம் ம்
நம்ம கொஞ்சம் ஓரளவுக்கு டிரான்ஸ்பரண்டா இருக்கணும்.
ம்
சேர்ஸ் அண்ட் பிரதர்ஸ் எல்லாருக்குமே வந்து காலைல 5:30 மணிக்கு தான் போடுவோம்.
ஓகே.
ஆனால் வந்து என்னன்னா அந்த வீடியோ ஷேக்குக்காக தெரியாமல் ஒரு வாட்டி எடுத்துருவோம், மன்னிச்சிங்க. என்ன தீவனம் கிலோ என்ன ரேட் எங்கே கிடைக்கும்?
ம்
நிறைய பேர் வீடியோ பார்த்தாலும் வந்து கமெண்ட்ல கேட்குறாங்க. இது வந்து CFFSன்னு ஒரு தீவனம், அதாவது வந்து ஆட்டுக்கான கம்ப்ளீட்டான தீவனம்.
ம்
அதாவது கள்ளக்கொடி சோளத்தட்டைங்கிற மாதிரி உலர் தீவனம் பசுந்தீவனம் எதுவுமே இல்லாமல் இந்த தீவனத்தை மட்டும் வச்சு வெயிட் வர வைக்கிறது.
ம்.
இது வந்து பாண்டிச்சேரியில் கிடைக்கும்.
ம்.
ரேட் உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன், 1450லேருந்து 1600 வரை.
இன்னொரு கிளாரிட்டி கொடுக்கணும் பிரதர், இது வந்து நிறைய பேர் ஃபேட்னிங் மட்டும்தானா, இப்போ வெள்ளாடுகளுக்கு நாட்டாடுகளுக்குலாம் கிடையாதா அப்படின்னு நினச்சிக்கிறாங்க, அதை கொஞ்சம் சொல்லுங்க.
ஓகே பிரதர், இது வந்து நாங்கள் மெயினாக ரெடி பண்ணுறது வந்து ஃபேட்னிங்காக தான் பிரதர், ஃபேட்னிங்காக தான்.
ம்.
ஆனால் வந்து வெள்ளாடுங்களுக்கும் நல்ல ரிசல்ட் இருக்குது பிரதர்.
ஓகே.
வெள்ளாடுங்களுக்கும் தாராளமாக கொடுக்கலாம். இது வந்து ஹை குவாலிட்டி ரா மெட்டீரியலில் கொடுக்குற ரெடி பண்ணுற வசி.
ம்.
இது வந்து ஃபேட்டிங்கே சூப்பராக ரிசல்ட் இருக்குது.
ம்.
வெள்ளாடுங்களுக்கும் கொடுக்கலாம், தாயாடுங்களுக்கும் கொடுக்கலாம். அளவு மட்டும் டிஃப்ரென்ஸ் ஆகும். உங்கள்கிட்ட என்ன ஆடு இருக்குது, எவ்வளோ கொடுக்கணும்னு சொல்லுங்கள், எங்களோட ரெப்ரசன்டேட்டிவ்.
ம். ம்.
அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன் பிரதர்.
ம்.
நான் நினச்சி எல்லாருமே ஃபோனில் பேசிட்டு இருக்கீங்க.
ம்.
எனக்கு 2-3 ரெப்ரசன்டேட்டிவ் இருக்காங்க.
ம்.
எல்லா கால்ஸையும் என்னால் அட்டன் பண்ண முடியாது, எனக்கு ஒர்க்கு ஜாஸ்தி. ஆனால் ரெப்ரசன்டேட்டிவ்கிட்ட தான் நீங்கள் பேசுவீங்க, அவங்க கிளியர் கட்டாக இது பண்ணுவாங்க.
ம். ம். ம்.
இன்கேஸ் என்கிட்ட தான் பேசணும்னு நீங்கள் ரெப்ரசன்டேட்டிவ்கிட்ட நம்பர் வாங்கி பேசுங்க.
அடுத்த கமெண்ட் பாருங்க.
கண்டிப்பாக. It will be good if he can talk about buying price and selling price economics.
ம்.
Clear கட்டாக ஒரு சேட் போட்டு வச்சிருக்கேன் சார். இந்த கமெண்ட் நேற்றே பார்த்துட்டேன், இந்த வீடியோ பண்ண வச்சு கிளியர் கட்டாக ஒரு சேட் போட்டு வச்சிருக்கேன்.
ம். ம். ம்.
எல்லாத்தையும் வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்க முடியாது, லாங்காக போகும்.
ம்.
எல்லாருக்கும் அனுப்புகிறேன், எல்லாமே ஃப்ரீ சேட்ஸ் தான், எல்லாருக்கும் அனுப்புகிறேன்.
ம். ம்.
நீங்கள் பர்சனலாக ஒரு மெசேஜ் பண்ணுங்க பிரதர், கண்டிப்பாக இது பண்ணுறேன்.
ம்.
இதை வந்து கேட்டது வந்து ஜி ராஜன்கிற பிரதர் கேட்டிருக்காங்க.
ஓகே.
அதே மாதிரி இன்னொருத்தவங்க ரொம்ப வேல்யூபிளான கொஸ்டின் கேட்டிருக்காங்க.
ம்.
புதிதாக வளர்ப்பவர்கள் மிராக்கிள் நியூஸ்னு ஒருத்தவங்க, புதிதாக வளர்ப்பவர்கள் வெள்ளாடு வளர்க்கலாமா அல்லது செம்மறி வளர்க்கலாமா, எவ்வளவு எண்ணிக்கையில் ஆரம்பிக்கலாம், உங்கள் தீவனம் மட்டும் கொடுத்தால் போதுமா என்று விளக்கம் அளிக்கவும் நன்றி.
ம். ம். ம்.
கண்டிப்பாக பிரதர், என்ன கேட்டிங்கன்னா உங்களால் என்ன மார்க்கெட் பண்ண முடியுங்கிறது நம்பர் 1 கொஸ்டின்.
ம்.
அதிகமான வெயிட் கெயின் ஆகணும், அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும்னா செம்மறி எடுங்க.
ம்.
என்னால் லோ இன்வெஸ்ட்மெண்ட், எனக்கு வந்து ரொட்டேஷனுக்கு அமௌண்ட் வேணும்னா வெள்ளாடு எடுங்க.
ம்.
ரொட்டேஷனுக்கு அமௌண்ட் எப்படின்னா என்னால் 4 ஆடு வாங்க முடியும், 4 ஆடை விற்க முடியும், லோக்கல்லே விற்றுப்பேன் வாங்கிப்பேன், என்கிட்ட வந்து அமௌண்ட் கம்மியாக தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் வெள்ளாடு தாராளமாக போயிடுங்க.
ம். ம்.
வெள்ளாடு எடுக்கிறப்ப வந்து கெடாயில் வந்து குவாலிட்டி பார்த்து எடுங்க.
ம்.
சும்மா அந்த வயிறு உப்புன குட்டி சன்ன குட்டி அதெல்லாம் இருக்காங்க, கொஞ்சம் நல்ல குட்டியாக இருக்கு.
ஓகே.
இல்லை என்கிட்ட ஓரளவுக்கு கரெக்டான இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது, என்னால் வந்து கொஞ்சம் ஹை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும்னா செம்மறி வாங்க.
ம். ம்.
என்ன டிஃப்ரென்ஸ்னா வெள்ளாடு வந்து நீங்கள் 2 3 2 3ன்னு பணம் இருக்கிறதுக்கு ஏற்றாப்புல வாங்கலாம்.
ம். ம்.
செம்மறியெல்லாம் உங்கள்கிட்ட 2 லட்ச ரூபா இருந்தால் தான் உங்களால் ஒரு 30 குட்டி எடுக்க முடியும்.
ஓகே.
அதுதான் டிஃப்ரென்ஸ். ப்ளஸ் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு 10 to 15 குட்டி அதை எடுத்து வளர்த்து பார்த்துட்டு உங்களுக்கு என்னென்ன இஷ்யூ இருக்குன்னு பார்த்துட்டு இது பண்ணுங்க.
ம். ம்.
It will be used to கொடியாடு மேல் தாராளமாக கொடுக்கலாம்.
ம். ஓகே.
வெள்ளாடுக்கும் கொடுக்கலாம்.
ம்.
வெள்ளாடுக்கு வந்து
சில பேர் தனி கேட்டியே கேட்குறாங்க, இல்லை நாட்டாடு இருக்கு கொடிக்கு கொடுக்கலாமா அப்படின்னு.
வெள்ளாட்டுக்கு தனி கொடியாடும் வெள்ளாடு தான், அதுகளுக்கும் தாராளமாக கொடுக்கலாம் பிரதர்.
ம். ம். சரி, ஓகே.
பிரதர், நாங்கள் ஃபார்மில் ஒரு கமர்ஷியல் ஃபீட் நேம் சொல்லியிருக்காங்க.
ம்.
அதை நான் உங்களை கம்பெனி நேம் சொல்ல விரும்பல.
கம்பெனி நேம் மென்ஷன் பண்ண. ஆ.
நாங்கள் ஃபார்மில் ஒரு ஃபீடு யூஸ் பண்ணுறோம்.
ம்.
இந்த மாதிரி ட்ரை ஃபீடு கொடுக்கும்போது கோட்டுக்கு கிட்னி இல்லைன்னா லங்ஸ் அவுட் ஆகுது.
ம். ம்.
100 கோட்டில் ஒரு கோட் கண்டிப்பாக பிரதர்.
ம். ம்.
இது வந்து நானும் இந்த டாபிக் பற்றி பேசணும்னு தான் நினச்சிருந்தேன்.
ம்.
இன்னைய கமர்ஷியல் ஃபீட்ஸில் வெயிட் கெயினுக்காக ஸ்டெராய்டு ஆட் பண்ணுறாங்களா இல்லையாங்கிறது எனக்கு தெரியல.
ம்.
தெரியாத விஷயங்கள் சொல்லக்கூடாது. ஆனால் நிறையா பேர் வந்து என்கிட்ட இந்த கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க.
ம்.
என்ன ரீசன் தெரியல. மேபி வெயிட் கெயினுக்காக சம்திங் ஆட் பண்ணலாம். தெரியாத விஷயத்த நான் பேசலை.
ம்.
அதனால வந்து இந்த கமெண்டுக்கு என்னால் ஆன்சர் பண்ண தெரியல.
ம்.
ஆனால் நம்ம ஃபீல்டில் இது வராது. ஏன்னா வந்து நம்ம கம்ப்ளீட்டாக இந்த பேஸ் எல்லாம் கவர் பண்ணியிருக்கோம்.
ம். ம்.
எல்லா பேஸையும் கவர் பண்ணியிருக்கோம். நம்ம ஃபீல்டில் அந்த கம்ப்ளைண்ட் வராது.
ஓகே.
ஒரு எக்ஸ் கம்பெனி, ஒரு எக்ஸ் ஃபால்ட், அதை பற்றி நான் பேச எனக்கு வந்து அந்த ஐடியா இல்லாத வச்சு பேச விரும்பல.
ஓகே. Okay, okay.
அண்ணா, வெள்ளாட்டுக்கு உங்கள் தீவனம் கொடுத்து வளர்க்கலாமா?
ம்.
பசுந்தீவனம் இல்லாமல் அப்படி கொடுத்தால் எவ்வளவு எடை ஏறும் மாதத்திற்கு சொல்லுங்கள்.
ம்.
பிரபா கேபிடி ஃபார்ம்ஸ்.
ம்.
கண்டிப்பாக பிரதர், வெள்ளாடும் கொடுத்து வளர்க்கலாம். 3.5 கிலோ நல்ல குவாலிட்டியான மேலாக இருந்தால் 3.5 கிலோ டு 4 கிலோ மாதம் மாதம் ஏறும் பிரதர்.
ஓகே.
பசுந்தீவனம் இல்லாமலே வளர்க்கலாம்.
ஓகே.
வணக்கம் அண்ணா, வட இந்திய ஆடுகளின் கறி நமது ஆட்டு கறிக்கு சுவைக்கு ஈடாகுமா? ஒன்றும் இல்லை பிரதர், சிம்பிள் தான்.
ம். ம்.
2 குக்கர் எடுங்க, ஒன்று வட இந்திய ஆடை வாங்குங்க, ஒன்று நாட்டாடை வாங்குங்க.
ம். ம். ம்.
இதில் அரை கிலோ, இதில் அரை கிலோ, நீங்களே சமைச்சு பார்த்து சொல்லுங்கள்.
ம்.
பெருசாக டிஃப்ரென்ஸ் இருக்காது பிரதர்.
ம். ம்.
ஆனால் வந்து நம்ம நாட்டாடில் இருக்கிற ஒரு அது எப்படி சொல்கிறதுன்னா ஒரு நம்மளோட மைண்ட் செட்டு தான், ஒரு தேஜஸ்.
ம். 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 ம்.
அது அந்த வட இந்திய ஆட்டில் இருக்க நியரர் சேமாக தான் இருக்கும்.
ம். ஓகே.
அதில் வந்து பெருசாக டிஃப்ரென்ஸ் இருக்காது.
ஓகே.
சூப்பர்னு ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க.
ம்.
இன்னொருத்தவங்க வந்து அண்ணா என்னோட செம்மறி குட்டி 8 மந்த் ஆகுது, இப்போ தோரந்தூசி வைக்கிறேன் ப்ரோ, பட் நீங்கள் கொடுக்குற தீவனம் இப்போ கொடுக்கலாமா?
ம். ம்.
தாராளமாக கொடுக்கலாம். இன்னொருத்தவங்க நிறைய பேர் வந்து செம்மறி கெடா வளர்க்குறாங்க. இது வந்து வெயிட் ஏறுறதுக்காக உள்ள ஃபீடு தானே, இது வந்து நம்ம முட்டு கெடாயங்களுக்கு கொடுக்கலாமான்னு சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
இந்த இன்னொரு விஷயம் சொல்கிறேன், இது வந்து ஒரு கம்ப்ளீட் ஃபீடு, எல்லாத்துக்குமே கொடுக்கலாம்.
சரி. ம்.
இது வந்து செம்மறி கிடாய்ங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்குங்கிற வசி நாங்கள் இந்த டைப்பில் மார்க்கெட்டிங் பண்ணுறோம்.
ம்.
அது இல்லாமல் எல்லாத்துக்குமே கொடுக்கலாம். நீங்கள் எல்லாத்துக்குமே கொடுக்கலாம்.
எல்லா ஆடுகளையும் பொதுவானது.
நீங்கள் செம்மறி கிடாய்ங்களுக்கு கொடுக்குறப்ப வந்து என்னன்னா கொம்பு ஹெல்த்து, கால் ஹெல்த்து, முடியோட ஷைனிங் நல்லா வந்துடும்.
ம்.
கொம்பு வந்து மெயினாக ஸ்ட்ராங்காக வந்துடும்.
ஓகே.
கொம்பு ஸ்ட்ராங்காக வந்துடும், உடம்பு பாலிஷ் ஆகிடும்.
ம்.
ப்ளஸ் வந்து அது கறியை விட்டுறாது.
ம்.
எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குமோ அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். ரொம்ப கொழுப்பு வைக்காது நம்ம ஃபீட்.
ஓகே.
இப்போ வந்து தலை வந்தப்போ இருந்த வீடியோ போடுங்க தலை.
ஆ.
எல்லா வீடியோவும் அந்த சேனலில் தான் இருக்குது, பின்னாடி எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும்.
ம். ம்.
அடர் தீவனம் அவைலபிள் நம்மள்ட்ட 365 டேஸும் அவைலபிளாக இருக்கும்.
ம்.
மேபி 1 or 2 days அந்த மெயின்டெனன்ஸ்க்காக அவைலபிள் இல்லாமல் இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை மேக்ஸிமம் புக்கிங் கிடையாது, மற்ற எல்லா டேஸும் அவைலபிளாக இருக்கும்.
ஓகே.
ப்ரோ, இதை சாப்பிட்டா தொடர்ந்து சாப்பிட்டா குடற்புழு அதிகரிக்குமா? இதில் இனிப்பு அதிகமாக இருக்கே. நேம் வந்து உமர் கர்தாஃப் 8488.
ம். ம்.
ரொம்ப வேல்யூபிளான கொஸ்டின்.
ம்.
ஆக்சுவலி நம்ம கஸ்டமர்லாம் ரொம்ப நாலேஜபிள் கஸ்டமராக இருக்காங்க. ஏன்னா நாலேஜபிள் கஸ்டமராக இருந்து இதோட அண்டர்ஸ்டாண்டிங், அதாவது இந்த ஃபீடு கொடுக்கறதுனால என்னென்ன அண்டர்ஸ்டாண்டிங் வர்றது தான் நம்மள்ட்ட வாங்குறாங்க.
ஓகே. ம்.
அதுக்கான வீடியோ தான் இப்போ நான் இன்னைக்கு போட்டிருக்கேன்.
ம். ம். ம்.
நானே சொல்லியிருந்தேன், அதில் வந்து இந்த ஸ்வீட்னஸ்னால வார்ம்ஸ் இதாகிடுச்சு, எப்படி டிவார்மிங் பண்ண எல்லாமே பண்ணிடுறேன்.
ம்.
டிவார்மிங் பற்றி ஒரு தனியாக ஒரு இது பண்ணுறேன். கண்டிப்பாக டிவார்மிங் பண்ணும், இது கண்டிப்பாக வார்ம்ஸ் ரைஸ் ஆகும்.
ம். ஓகே.
சேலம் கருப்பு ஆடுகளுக்கு கொடுத்து வளர்க்க முடியுமா? இந்த முறையில் வளர்த்தா ரிசல்ட் வருமா? சேலம் கருப்பு, கொடியாடு, நாட்டாடு எல்லாமே வெள்ளாடு தாங்க, கண்டிப்பாக ரிசல்ட் வரும்.
ம். ம். Okay.
Bro, just wanted to correct one thing, அது மெட்ராஸ் ரெட் இல்லை, அதுவும் மயிலம்பாடி தான்.
ம்.
ஓகே ப்ரோ, நான் வந்து ஆக்சுவலி இந்த பிரீடு வந்து மெட்ராஸ் ரெட்டுன்னு ஒரு ஆர்டிக்கலில் படிச்சிருந்தேன், அதனால நான் இதுன்னு சொல்லிடுறேன்.
ம். ம்.
Madras red or Mayilampadi, result நல்லா இருக்கு, அவ்வளோதான்.
okay. ஓகே.
நீங்கள் எந்த ஊர், உங்கள் கம்பெனி எங்கே இருக்குது? பாண்டிச்சேரி மேட்டுப்பாளையம் ஏரியாவில் இருக்குது.
ம்.
யார் வேணாலும் வந்து பார்க்கலாம்.
Okay.
Every one welcome.
Okay.
வெள்ளாட்டுக்கு அடர் தீவனம் மட்டுமே கொடுத்து வளர்க்க முடியுமா? ஆன்சர் பண்ணியாச்சு, கண்டிப்பாக வளர்க்கலாம்.
ம்.
தண்ணீரில் போட்டு அல்லது உலர்த்தி மட்டுமா? இது நிறைய பேருக்கான கொஸ்டினாக இருக்குது.
ம். ஆமா.
நம்ம ஃபீடு வந்து ஹைலி ஒரு கம்ஃபர்டபுளான ஃபீல். நீங்கள் ட்ரையாகவும் கொடுக்கலாம், தண்ணியில் போட்டும் வைக்கலாம், எப்படி வேணாலும் கொடுக்கலாம். ட்ரையாக வைக்கிறது நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறோம்.
ம். ம்.
மூக்கிலலாம் ஏறாது.
ம்.
ஒரு மூட்டை பார்சல் அனுப்பி வைக்க முடியுமா? ஒரு மூட்டையிலேருந்து பார்சல் அனுப்புகிறோம்.
ம்.
தமிழ்நாடு ஃபுல்லாக மேக்ஸிமம் உங்கள் இடத்துலேருந்து ஒரு 20 கிலோமீட்டருக்குள்ள எல்லா இடத்துலையும் ஒரு பார்சல் ஆஃபீஸ் இருக்குது, எம்எஸ்எஸ்.
ம். ம்.
தமிழ்நாடு ஃபுல்லாக அடிக்க அனுப்புகிறோம். இப்போ வந்து அட் ஒன் ஸ்டெப் தாண்டி கர்நாடகா, ஆந்திரா, கேரளா இந்த 3 ஊருக்கும் அனுப்பிட்டோம்.
ம். ஆந்திரா.
எந்த ஏரியா வந்தாலும் அனுப்புகிறோம்.
ஓகே.
உங்கள் ஃபீல்டில் ஃபால்ட் வராதா?
ம்.
மனிதர்கள்னாலே இயற்கையை தாண்டி வர முடியாது.
ம்.
கண்டிப்பாக மேபி 1 or 2 faults வந்து வரலாம்.
ம். ம்.
அந்த ஃபால்ட்டை நாங்கள் ரெக்டிஃபை பண்ணிடுவோம்.
ம்.
அதனால் உங்களுக்கு எந்த கம்ப்ளைண்ட்டாக இருந்தாலும் மனசை விட்டு நாங்கள் எதுவுமே நினைக்க மாட்டோம், ஓப்பனாக கேட்டோங்க.
கண்டிப்பா.
மேக்ஸிமம் 90% ஃபால்ட் வராது.
ம்.
அந்த 10% வந்து இயற்கையை மீறி இது பண்ண முடியாது.
ம்.
கண்டிப்பாக ஃபால்ட் வரலாம். அப்படி வந்தாலும் நாங்கள் சரி பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே.
ப்ரோ, எனக்கு தென்காசி சாம்பிளுக்கு மினிமம் எத்தனை கிலோ கொரியர் பண்ணி? சாம்பிள்ஸ் கிடையாது பிரதர், மினிமம் 1 பேக் தான்.
ம்.
ஏன்னா சாம்பிள்ஸ் பண்ணுற அளவுக்கு டைம் கிடையாது.
ம். ம். ம்.
லேபர்ஸும் எங்களுக்கு அந்த அளவுக்கு இது பண்ணல. சாம்பிள் கிடையாது, 1 பேக் தான்.
ம்.
எந்த ஊராக இருந்தாலும் அனுப்பி வைக்க முடியாது. 35 gram enough for 5 kg body weight or need to extra green forage? Abu Sufiyan 5036னு ஒரு பிரதர் சொல்லியிருக்காங்க. போதும் பிரதர், தாராளமாக போதும். கிரீன் ஃபோட்டே தேவையில்லை. இந்த மெத்தடில் நாங்களும் சக்ஸஸ் ஆகிருக்கோம், நிறைய பேரும் சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க.
ம்.
35 கிராம்ஸ் மட்டும் கொடுத்து வரணும். என்ன கேர்ஃபுல்லாக இருக்குன்னா டிவார்மிங்கில் கேர்ஃபுல்லாக இருக்கும்.
அது இப்போ எனக்கே அந்த கொஸ்டின் இருக்கு பிரதர். இப்போ நிறைய பேர் ஆடுங்கனாலே தீவனம் நிறைய வயிறு நிறையா சாப்பிட்டா தானேங்க அது வெயிட் கெயின் நல்லா ஆகும் அப்படின்னு இருப்பாங்க. நீங்க என்னங்க கிலோ 35 கிராம் சொல்றீங்களே அப்படின்னு சில பேர் நிறைய கேட்டிருப்பாங்க. எனக்கே அந்த டவுட் இருக்கு. ஏன்னா ஒரு 15 கிலோ ஆட்டுக்கு கால் கிலோ கால் கிலோ 2 வேளை கொடுத்தாலே போதுமானதா அது?
கண்டிப்பாக போதுமானது பிரதர்.
ம்.
என்ன ரீசன்னா நாங்கள் R&D பண்ணிட்டோம், கஸ்டமர் பார்த்து ரிசல்ட் சொல்லிட்டாங்க.
ம். ம்.
இப்போ நாங்கள் பண்ணுறோம், கஸ்டமர் பார்த்து சொன்னாங்க ஒன்று.
ம்.
கஸ்டமர் வந்து ஒரு கஸ்டமரில் நீ மோர் தென் 10 கஸ்டமர் இந்த மெத்தடில் ரிசல்ட் பார்த்து சொல்லிட்டாங்க.
ம். ம்.
இதுக்கு மேலே நான் என்ன சொல்றது, நீங்களே ட்ரை பண்ணி பார்த்து.
இல்லை அது ஆனால் ப்ராக்டிக்கலாக பார்க்கும்பொழுது சில பேருக்கு அந்த மாதிரி போட்டு மைண்ட் செட் இருக்கவங்க இது கம்மியாக கொடுக்கும்போது போதுமா சார்னு கேட்குறாங்க. ஆனால் அதுலேயுமே வெயிட் கெயின் ஆகுது. அது எப்படி? அதை சொல்லுங்க.
Mind set is everything.
ம்.
அதாவது ஒரு ஆட்டுக்கு எவ்வளோ தேவை அதை மட்டும் கொடுத்துட்டோம்னா அது தாராளமாக போதுமானது.
அதுதான். ம்.
இந்த கொஸ்டின் வந்து நிறைய பேருக்கு இருக்கு.
ஓகே. ம்.
இன்கேஸ் வந்து ஒரு R&D start பண்ணுறப்ப எனக்கே இருந்துச்சு.
ம். ம். ம்.
ஆனால் அது ஒருவோட வயிறு செட் ஆயிடுச்சுன்னா it's enough.
Okay.
Bro ஷீப்க்கு எவ்வளோ கொடுக்கணும் ப்ரோ? மேய்ச்சல் போகாமல் கிலோவுக்கு 35 கிராம், 10 கிலோவுக்கு 350 கிராம், 15 கிலோவுக்கு அரை கிலோ, 20 கிலோ 700 கிராம், 30 கிலோவுக்கு 1 கிலோ.
ம். ம். ஓகே. மேய்ச்சல் போனாலும் இந்த ரேஷியோவில் கொடுக்கலாம் நம்ம.
மேய்ச்சல் போகாமன்னு கேட்டிருக்காங்க.
ஓகே. இல்லை இல்லை.
மேய்ச்சல் போனாலும் கொடுக்கலாம்.
ம், தப்பு இல்லை.
மேய்ச்சலுங்கிறது அது உங்களோட எக்ஸ்ட்ரா டியூட்டி, அது கண்டிப்பாக கொடுக்கலாம்.
ம். ம். ம்.
கரூருக்கு டீலர் யாரு ப்ரோ? பிரதர் இது வரைக்கும் நாங்கள் யாருக்குமே டீலர்ஷிப் கொடுக்கல. இப்போ ஒரு வீடியோவில் டீலர்ஷிப் அவைலபிள்னு சொல்லியிருந்தோம், யாருக்கும் டீலர்ஷிப் கொடுக்கல.
ம்.
என்ன ரீசன்னா டீலர் கொடுத்துட்டோம்னா டபுள் ப்ராஃபிட் ஆகுது.
ம்.
நாங்கள் ஒரு ப்ராஃபிட் வைக்கிறோம், அவங்க ஒரு ப்ராஃபிட் ஆகுது, double profit double transport, price rise ஆகிடுது.
so கஸ்டமருக்கு கொஞ்சம் இன்னும் ப்ரைஸ் ரைஸ் ஆகுது. ஓகே.
அதனால வந்து டீலர்ஷிப் கொடுக்கல, ஃபேக்ட்ரி செல்லே வச்சிருவோம்.
ம்.
Super bro, thank you. Per KG how much bro? டீட்டெயிலாக சொல்லியிருந்தேன்.
இப்போ
29 to 32.
32. இது வந்து இன்னும் ரைஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குமா, இல்லை இந்த இதில் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ரா மெட்டீரியல் தான் நமக்கு தலைவன், ரா மெட்டீரியல் தான்.
ஓகே. ம். ம்.
ரா மெட்டீரியல்
ரொம்ப ஆனால் வேரியேஷன் இருக்காது.
பெருசாக வேரியேஷன் இருக்குது.
ம்.
ரா மெட்டீரியல் குறைஞ்சா ஃபீடு ரேட்டு குறைய போகுது.
ம். ம்.
சோலார் நீங்கள் 32 ரூபா இருக்குது, மறுபடியும் 25 ரூபாய்க்கு இருந்துச்சுன்னா 1 ரூபா குறைய போகுது.
ஓகே. ஆக மொத்தம் எப்படி இருந்தாலும் நம்ம ஃபீடை யூஸ் பண்ணுவோம், கஸ்டமர் ப்ராஃபிட் ஆவாங்க, கிடைக்கும்.
அவ்வளோ நமக்கு வந்து நீங்கள் 40 ரூபாய்க்கே போட்டாலே உங்களுக்கு மினிமம் ப்ராஃபிட்.
ஓகே.
ப்ரோ என்கிட்ட 10 குட்டியை நீங்கள் மேய்ச்சலில் விட்டாலே per month 4 kg weight gain ஆகும். நானும் பண்ணி வச்சுருக்கேன். 5 குட்டிக்கு வீடியோ, 50 குட்டிக்கு வீடியோ போடுங்க ப்ளீஸ். நெக்ஸ்ட்டு கண்டிப்பாக நேம், அவங்க நேம் வந்து விக்னேஷ் கிரிஷ்.
ம்.
கண்டிப்பாக பிரதர். அதாவது நீங்கள் 10 குட்டியை மேய்ச்சலில் விட்டாலே 4 கிலோ வரும்னு சொன்னீங்க. அது வந்து 2 சீசன் மட்டும்தான்.
ம்.
அதாவது அந்த ஏப்ரல் மே ஜூன் மழை ஆரம்பிச்சிச்சுன்னா உங்களால் வெயிட் கெயின் எடுக்கவே முடியாது.
ம். ம்.
ஏன்னா வந்து வார்ம்ஸ் லோட் ஜாஸ்தியாகும், நிறைய இஷ்யூ இருக்குது.
ம். ம்.
அதனால் 4 kg எடுத்திங்கன்னா அது ஒரு நல்ல விஷயங்கள் தான்.
ம்.
ஆனால் வந்து 4 kg எடுக்கிறதுக்கு நீங்கள் குறைச்சலாக ஒரு 6-7 மணி நேரம் மேய்க்கணும்.
ம்.
அந்த வயிறு ஃபுல்லாகணும்னு சொன்னீங்கல்ல, நீங்கள் 6-7 மணி நேரம் மேய்க்கிறத நம்ம 35 கிராம்ஸ் ஃபீல்டில் மேட்ச் பண்ணிடுறோம்.
ஓகே. அதுக்கான டைம் கொடுக்க முடியும். அதுக்கு.
டைம் கொடுக்க முடியும்னா தாராளமாக மேய்ச்சல்லே வளர்க்கலாம்.
ஓகே. ஓகே.
குலசேகரன் ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க, அண்ணா வேறு தீவனம் வேண்டாமா, CFFS மட்டும் போதுமா? இதை மட்டும் வச்சு சக்ஸஸ் பண்ணிட்டோம்.
ம்.
ஒரு R&D ரிப்போர்ட்டும் காமிச்சிட்டோம். இதை மட்டும் வச்சு வளர்க்கலாம், போதுமானது. உங்கள் நம்பர் கொடுங்க ப்ளீஸ். நம்பர் வந்து வீடியோ கீழே இருக்குது பிரதர், நீங்கள் இது பண்ணிக்கலாம்.
ம்.
அவ்வளோதான் பிரதர்ஸ், கமெண்ட் வந்திருக்கு.
Okay brother. Okay brother.
நிறையா பிரதர்ஸ் வந்து என்ன சொன்னாங்கன்னா, மார்னிங் வெயிட் பண்ணுங்க, மார்னிங் வெயிட் பண்ணுங்கன்ட்டு.
ஆ.
நாங்கள் மார்னிங் 5:30 வெயிட் போட்டு தான் ரெக்கார்ட் பண்ணுவோம்.
ம்.
அன்றைக்கி வீடியோக்காக ஈவினிங் சும்மா ஒரு விஷயம் பண்ணி காமிச்சோம்.
ம்.
அது ஒரு இம்பேக்ட், ஆமாம், ஒரு நெகட்டிவ் இம்பேக்டாக கிரியேட் ஆயிடுச்சு.
அதுலேயும் மென்ஷன் பண்ணி தான் போட்டிருந்தோம். ஆமாம். ம்
அது வந்து ஜஸ்ட் வீடியோ பர்பஸ்க்காக செஞ்சார்.
ம் ம்
இன்னொருத்தவங்க என்ன சொன்னாங்கன்னா 1.5 கிலோ தண்ணி இருக்கும், காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் கொடுக்குற ஃபீடு வந்து அப்படியே தான் இருக்கும்.
ம்
நம்ம கொடுக்குறதே அரை கிலோ ஃபீடு தான்.
ம்
ப்ளஸ் வந்து வாட்டர் ஒரு வாட்டி குடிக்கிறதுலாம் யூரினேட் ஆகிட்டே இருக்கும். மேக்ஸிமம் வந்து எம்டி வெயிட்டுக்கும் லோடு வெயிட்டுக்கும் 1 to 1.5 kilo தான் டிஃப்ரென்ஸ் இருக்கும்.
ஓகே.
2.5 கிலோ 3 கிலோ சொல்கிறாங்க.
ம் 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 ம்
அது வந்து மேய்ச்சலுக்கு போனால் தான் அவ்வளோ இருக்கும். நம்ம CFFS மட்டும் கொடுத்து வளர்க்கும். அதனால எம்டிக்கும் லோடுக்கும் 1.5 கிலோ தான் இருக்கும்.
Okay okay okay.
அதே மாதிரி இந்த CFFSல அந்த இதை நான் நோட் பண்ணி பார்க்குறப்ப அந்த கறியோட திக்னஸ்லாம் மெயின்டைன் நோட் பண்ணி பார்க்குறப்ப 57% அப் டு 60% வரைக்கும் உங்களுக்கு மீட் பர்சன்டேஜ் வரும்.
ம் ம்
ப்ளஸ் வந்து கொழுப்பு வைக்கல, பெருசாக கொழுப்பு வைக்கல.
ம்
இப்போ வந்து ஒரு 2 குட்டி 6 3 குட்டி நாளைக்கு இந்த எண்ட் ஆஃப் ஸ்டடி முடிஞ்சிச்சு.
ம்
நாளைக்கு டு நாளான்னைக்கு வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்காக கொடுக்க போகிறேன்.
ம்
அதோட அப்டேட் என்னங்கிறதையும் சொல்லிடுறேன்.
ஓகே
எத்தனை பர்சன்டேஜ் மீட் வந்துச்சு, என்னென்ன இஷ்யூஸ் என்னது அப்படின்னு அப்டேட் பண்ணி.
Okay brother. So இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷன் சொன்ன மாதிரியே எல்லா கமெண்ட்டுக்கும் ஆல்மோஸ்ட் நீங்கள் ஆன்சர் பண்ணிட்டீங்க நீங்கள். அதே மாதிரி இப்போ அடுத்த ஒரு வீடியோ நம்ம போட போகிறோம். அதுக்கு என்ன கமெண்ட்ஸ் வருதுன்னு போடுறது அதை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இதே மாதிரி ஒவ்வொரு கமெண்ட் செக்ஷன்லையும் உங்களுக்கு என்னென்ன சந்தேகங்கள் கேள்விகள் இருந்தாலும் பிரதர்கிட்ட நீங்கள் கேட்கலாம். அதுக்கு எல்லாத்துக்குமே அவர் வந்து ஆன்சர் பண்ணுவாப்புல. ஸோ இதுலேருந்து பார்க்கும்போது ஒரு கோட் ஃபார்மிங்கை ஒரு நாலேஜபுல்லாக நம்ம பண்ணணும், எல்லாரும் பண்ணணுங்கிறத நம்ம முன்னெடுத்து நம்ம கொண்டு போகலாம் பிரதர். இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை வரைக்கும் இன்டர்வியூ கொடுத்தது ரொம்ப நன்றி பிரதர்.
Thank you, thank you so much brother.